தற்போது கிடைத்துள்ள அண்மை செய்தி ஒன்றை பார்க்கலாம். நெல்லை மாவட்டம் ஜமீன் சிங்கம்பட்டியில் தொடர் மழையால் வீட்டின் சுவர் இடிந்து விழுந்திருக்கிறது. ஜமீன் சிங்கம்பட்டி பகுதியில் தொடர் மழை பெய்து வருவதன் காரணமாக வீட்டின் சுவர் இடிந்து விழுந்திருக்கிறது. இது குறித்தான முழு விவரங்களோடு எமது செய்தியாளர் முத்துப்பாண்டி இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் முத்துப்பாண்டி, தொடர் மழை காரணமாக சுவர் இடிந்து விழுந்திருக்கிறது. இதில் யாருக்கேனும் காயங்கள் ஏற்பட்டிருக்கிறதா? தற்போதைய கள நிலவரங்கள் என்ன?
வணக்கம் பத்மநாதன். திருநெல்வேலி மாவட்டம் அம்பாசமுத்திரம் அருகே உள்ள ஜமீன் சிங்கம்பட்டியில் இன்று காலை 2 நல்ல ஒரு கனமழையானது பெய்து கொண்டிருக்கிறது. பூதப்பாண்டியன் என்பவர் வந்து ஜமீன் சிங்கம்பட்டியில் வடக்கு தெருவை சேர்ந்தவர். அவர் வீட்டில் வந்து பூதப்பாண்டியன், அவர் மகன் சங்கரபாண்டியன், தாயார் மற்றும் தங்கை 4 பேர் இந்த இன்று விவசாய பணிக்கு செல்வார்கள். ஆனால் இந்த மழை காரணமாக அவர்கள் வீட்டை விட்டு செல்லாமல் வீட்டிலே இருந்திருக்கிறாங்க. இந்த தொடர் மழை காரணமாக அந்த வீட்டில் உள்ள செவர் வந்து தற்போது ஒரு ஒரு அந்த பொதுவே அந்த செவர் விழும் அந்த காட்சியை கண்டவுடன் அந்த 4 பேர் வீட்டில் வந்து அவசரமாக தப்பி வெளியே சென்றனர். வீடு செவர் இடிந்து வீடு முற்றிலும் அந்த சேதமடைந்திருக்கு. அது மட்டும் இல்ல, அந்த பொருட்களும் சேதமடைந்திருக்கிறது. இதை குறித்து கிராம அதிகாரிகள் வந்து தற்போது அவர்களை வந்து வேற பகுதிக்கு அப்புறப்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். இந்த மழை காரணமாக இந்த ஜமீன் வீட்டில் இருந்து அதிர்ஷ்டவசமாக 4 பேர் உயிர் தப்பியிருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் கல்லிடைக்குறிச்சி பகுதியில் உள்ள பொன்மா நகர், சங்கமுத்து காலனி போன்ற பகுதியில் ஏராளமான வீட்டுக்குள் வெள்ளம் நீர் சூழ்ந்ததால் அங்குள்ள பகுதி மக்களும் தற்போது அங்குள்ள பகுதியில் உள்ளவர்கள் வந்து வெளியே அப்புறப்படுத்தி வருகிறார்கள். தொடர்ந்து இந்த மழை காரணமாக பொதுமக்களுடைய இயல்பு வாழ்க்கை பாதிப்பாக இருக்குது. பத்மநாதன்,
முழுமையான விவரங்களுக்கு நன்றி முத்துப்பாண்டி.